எல்லாருக்கும் வணக்கம். நான் santhiyachinju. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க வீடியோ நம்ம பூமி எப்படி உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு வீடியோ. இது என் வீடியோ கிடையாது. இதை நான் பார்த்தேன், எனக்கு ஈஸியாக இது புரிஞ்சிக்க முடிஞ்சது. இதனால் நீங்களும் எல்லோரும் புரிஞ்சிக்க முடியுன்றதுக்காக இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எரிமலைகள் உருவாக்கப்பட்டது காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அது அத்தனையுமே தண்ணியாகவும், அதுக்கப்புறமாக அது பனிப்பாறைகளாக உருவாகிறதையும் நமக்கு தெளிவாக அவங்க காமிச்சிருக்காங்க. பனிப்பாறைகள் எப்படி மெல்ட் ஆகுதுன்னு பாருங்கள். உருகி மறுபடியும் அது நிலமாகவும் சின்ன சின்ன ஆறுகளாகவும் கடலாகவும் உருவாகிறத காமிச்சிருக்காங்க. அந்த ஆறுகள் அப்படியே மலைகளாகவும் பாறைகளாகவும் உருவாகுது. அங்கேருந்து தான் நமக்கு மரம் செடி கொடிகள்லாம் வளர்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த பூமியில் முதல் முதலாக உருவான ஒரு உயிரினம்னா அது டைனோசர்ஸ்ன்னு காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா டைனோசர்ஸ் வந்துட்டு அழிஞ்சிருது. எரிமலை வெடிப்புனால அது அழிஞ்சிருது. அழிஞ்சதுக்கப்புறமா மீண்டும் அங்கே மழை பெஞ்சிருது. மழை பெஞ்சி அதுக்கப்புறமா இயற்கை தாவரங்களும் சின்ன சின்ன பூச்சி வண்டுகளும் உருவாகுது. இந்த உருவானதுக்கு அப்புறமா நீர்நிலைகள் எல்லாமே உருவாகி குரங்கு இனம் உருவானதுக்கு அப்புறமா நம்ம மனித இனம் உருவாகுது. மனித இனத்தோட டெவலப்மெண்ட்ஸும் இதில் காமிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக காமிச்சிருக்காங்க பாருங்கள். முத முதலாக எப்படி இருந்ததோன்னும் இப்போது தற்போது எப்படி நம்ம டெவலப் ஆகிருக்கோன்ற வரைக்குமே இந்த வீடியோவில் தெள்ளந்தெளிவாக காமிச்சிருக்காங்க. இப்போ இருக்கிற நம்மளோட விண்வெளி மையங்கள் குறிச்சும் இதில் காமிச்சிருக்காங்க. எனக்கு இது வந்துட்டு சுலபமாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சது. இது நம்ம வீட்டில் கிட்ஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இது யூஸ் ஆகும். அதனால தான் நான் இது போஸ்ட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.